ධාරියෙක් හැටියට, බෞද්ධයෙක් හැටියට, සිංහලයෙක් හැටියට ඇවිල්ලා ඩෑන් වැඩ කරලා තියෙනවා මේ බොහෝ තැන්වල. පස්සේ මං හිතන්නේ ඔය පොහොට්ටුවත් එක්ක එකතු වෙලා දේශපාලනය කරනවා අපි දැක්කා. හරි දුකයි, හරි කනගාටුයි. මේ සුබෝධ වීරසිංහ මේ බලන්නකො මේ යන විදියට ඊළඟට කෑම කෑමේ සම්භාවිතාවයේ වැඩි ඥානසාරට. මේ සුබෝධ වීරසිංහ ලියනවා සල්ලි වලට වී එයිට් වලට ලාභ ප්‍රයෝජන වලට රටේ අනාගතය එක්ක සෙල්ලම් කරපු කෙනෙක්ගේ නමක් කිව්වා එච්චරයි. මේ මම තමයි මේ මට මේ කියන්නේ. අපිට මොනවා හරි කරදරයක් වුණොත් අනිවාර්යෙන් මේ ආණ්ඩුව ඒ වගකීම බාර ගන්න ඕන. මොකද මේ වපුරන වෛරය අපි දන්නේ නැහැ කොහෙන් කෙලවර වෙයිද කියලා.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி டான் பிரசாதனுடைய படுகொலையை தொடர்ந்து இரண்டு வகையான கருத்தாடல்கள் பேசப்படுவதை பார்க்க முடியுது. அது சார்ந்த விடயங்களை பேசுறதோட அமித் வீரசிங்கனுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாம், அது போலவே ஞானசார தேரருடைய உயிருக்கும் அச்சுறுத்தலாம். எதனால பயப்படுறாங்கன்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டான் பிரசாதுடைய மரணம் குறித்து இரண்டு வகையான கருத்தாடல்கள். அதுல ஒன்று, தேசப்பற்றுள்ளவன், தேசத்துக்காக வாழ்ந்தவன், தேசத்துக்கு குரல் கொடுத்தவன் உயிர் பிரிந்தது அப்படின்னு சொல்லி பேசுகின்ற ஒரு கருத்தாடலை பார்க்க முடியுது. இது யாரு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுஜன பெரமுனுடைய மிக முக்கியமானவங்க இந்த கருத்தையை கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டுமல்ல, ஞானசார தேரரும் இதைத்தான் சொல்லியிருந்தாரு. டான் பிரசாதுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தெரியாது, ஆனா ஒரு சிங்களவரா ஒரு பௌத்தரா நாட்டு பற்றுள்ளவரா எங்களோட பல்வேறு இடங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. டான் பிரசாதுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தெரியாது அப்படின்னு சொல்லி நழுவுறத்தை பார்க்க முடிந்தது. ஏன் தெரியாது? முஸ்லிம்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தெரியும், மத சடங்குகள் தெரியும், பள்ளிவாயில் தெரியும், மதரசாக்கள் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு எதனால டான் பிரசாதுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தெரியாம போச்சு? இதெல்லாம் தாண்டி வாடிய முகத்தோட, கவலையோட, துக்கத்தோட ஒரு பத்திரிகை மாநாடு அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாரு. அதுல சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்பிபி கட்சியினுடைய ஒரு தீவிர ஆதரவாளர் ஒரு போஸ்டை Facebookல போட்டிருக்கிறாரு. அதுல அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஞானசாரைக்கு ஒரு மரண அச்சுறுத்தலை விட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல அவர் முதலாவது கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறருடைய சாவுல இவ்வளவு சந்தோஷப்படுதீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அப்படி சந்தோஷப்படுறதுக்கு காரணம் எங்களுக்கு தெரியாது, ஆனா அந்த போஸ்டை போட்டவருடைய மனநிலை என்னன்றது தெரியல. ஆனா அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் நீங்க வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு விஷயமும், dan prasad அப்படியான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னதை பார்க்க முடியுது.
இப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலா பக்கங்களும் அடிப்படைவாதிகளால் நாடு சூழப்பட்டிருக்குது. பாதாள குழுக்களுக்கு பணம் கொடுத்தோ ஏதோ ஒரு வகையில கன்றை கொடுத்தோ என்னை படுகொலை செய்வதற்கு இந்த அடிப்படைவாதிகள், முஸ்லிம் பயங்கரவாதிகள், அது அடிப்படைவாதிகள் முயற்சிப்பாங்க. என்னுடைய உயிருக்கு இப்ப அச்சுறுத்தல் இருக்குது, இப்படி ஏதாவது நடந்தால் அரசு தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இருக்கிற கேள்வி என்னண்டா, இறந்தது dan prasad, அவனை கொண்டது அவருடைய சகல. இதுல என்பிபி கட்சியிலிருந்து ஒருத்தரு இவருக்கான விருந்தோம்பல் ரெடியே ஏதோ ஒரு வகையில ஒரு மிரட்டல விட்டுட்டாரு அப்படின்னு ஞானசார சொல்றாரு. இதுக்குள்ள எங்க முஸ்லிம்கள் இருக்காங்க? இதுக்குள்ள ஏன் முஸ்லிம்களை நீங்க சிக்க வைக்கிறீங்க? ஏன் முஸ்லிம்கள் மீது சாடுறீங்க என்பது எமக்கு தெரியாது. எனவே இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் நீங்க இருக்கிறதுக்கு காரணம், நீங்க கடந்து வந்த பாதண்டத்தை மட்டும் நீங்க யோசிக்க மறக்கிறீங்க. முஸ்லிம்களையே சாடுறது, இஸ்லாமிய மதத்தையே சாடுறது, சீன்றது, இது உங்களுக்கு வாடிக்கையா போன ஒரு விஷயம் என்பது. அதை தாண்டி இது ஒரு பொழுதுபோக்காக நீங்க எடுத்துட்டீங்க போல இருக்குது. இதுவே ஒரு வகையான ஒரு மனவழியாக உங்களுக்கு மாறி இருக்கும் என்பது எமது பார்வை. அடுத்தவர் வந்து Amith weerasigha. Amith weerasigha இத்தனை வருஷமா எங்க இருந்தாருன்னு தெரியல. மிக பயங்கரமான பாதுகாப்போட நாமல் ராஜபக்ஷ வந்தாரு, அவருக்கான பாதுகாப்பை காணல. சரத் வீரசேகர வந்தாரு, அவருக்கான பாதுகாப்பை தெரியல. ஞானசார தேரர் வந்திருந்தாரு டான் பிரசாதனுடைய அஞ்சலி, அவருடைய இறுதி அஞ்சலிக்காக. ஆனா உங்களுக்கு இருந்த அளவு பாதுகாப்பு யாருக்கும் இல்லையே, எதனால இவ்வளவு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்களே சொல்லியிருந்தீங்க. என்னன்னு கேட்டா, என்பிபியுடைய ஒரு தீவிர ஆதரவாளர் ஏதோ ஒரு Facebookல ஒரு போஸ்டை போட்டாரு போல. போஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த மரணம் திகனையில அப்படின்னு சொல்லி, அது உங்களை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி ஊகித்தீங்க? குற்றம் செய்த மனவே குறுகுறுக்கும், அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பே அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப என்னதான் சுத்தி நடந்தாலும் அது உங்களை நோக்கி பாயிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு கேட்டா, நீங்க வாழ்ந்த வாழ்க்கை அப்படி. இப்ப dan prasad இருந்ததோட உங்களுக்குள்ள ஒரு மரண பயம் பிடிச்சிருக்குது. திகன மக்கள் எல்லாத்தையும் மறந்து நல்லா தான் வாழ்றாங்க. ஆனா அதை செஞ்ச நீங்க வெளியில தலை காட்ட முடியாம இன்னைக்கும் ஒரு குற்ற உணர்வோட, ஒரு பயத்தோட, அச்சத்தோட வாழ வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றா. இதுதான் இறைவன் கொடுக்கிற தண்டனை என்பதை புரிய முடியுது. இதே சமயத்துல டான் பிரசாதுடைய மரணம் குறித்து இவன் தேச துரோகி, நாட்டுடைய எதிர்காலத்தை பாழாக்கியவன், இவன் வாழ தகுதி இல்லாதவன் என்ற பல்வேறு விமர்சனங்களை ஒரு சிலர் வச்சு வாரதை பார்க்க முடியுது. அதுல மிக முக்கியமாக ஒரு காணொளி பார்க்க முடிந்தது. ஆஜாங்கன ரத்ன தேரர் இவர் சொல்லியிருந்தாரு, நாட்டுக்காக வினை செய்தவன் வாழ தகுதி இல்லாதவன். dan prasad போன்றவங்க இருந்ததுனால அவருக்காக கண்ணீர் வடிக்க ஒரு மனிதன் கூட இல்ல. நாட்டுடைய எதிர்காலத்தை இனவாதத்தையும் மதவாதத்தையும் உருவாக்கி நாசம் பண்ணியவன் அப்படின்னு சொல்லி கட்டடி என்ற வார்த்தையை அதுல அவர் பயன்படுத்தினாரு.
பிள்ளையானோட கைதுக்கு பிறகு பட்டாசு கொளுத்தி கொண்டாடிய மக்களை பார்க்க முடிந்தது. ஆனா அது ராஜபக்சர்களுக்கு கவலையும் துக்கத்தையும் உண்டாக்கிச்சு. அதே போலதான் dan prasad இறந்ததுக்காக அவனால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இப்போது சந்தோஷத்தோட வாழ்வாங்க. வாழும்போது பயனுள்ளவனாக வாழ்ந்தா இறக்கும்போது பல பேர் கண்ணீர் வடிப்பாங்க. இல்லைன்னா இப்படித்தான் நாலு பேர் சிரிக்கிற மாதிரி சந்தோஷப்படுற மாதிரி மரணமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்த காட்ட சாட்டமாக அவர் முன் வச்சிருந்ததை பார்க்க முடிந்தது. இப்படி இரண்டு பக்கத்திலேயும் வெவ்வேறு விதமாக இவருடைய மரணம் குறித்து பேசப்படுவதை பார்க்க முடியுது. உண்மையிலே தேசத்துக்காக வாழ்ந்தவரா, நாட்டுப்பற்றோடு வாழ்ந்தவரா அப்படின்னு ஒரு விஷயத்த திரும்பி பார்த்தோமாக இருந்தா எங்கேயுமே காணோமே. இனவாதத்தை, மதவாதத்தை, இனக்கலவரங்களை பயங்கரமாக வெளியில் சொல்லி தூண்டி அணி சேர்த்து இப்படியாக வாழ்ந்த ஒரு மனிதர் எப்படி தேசத்துக்காக வாழ்ந்தவர் என்று இவங்க சொல்றாங்கன்றதுதான் புரியல. திகன கலவரத்தை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. திகன கலவரத்தை முன்னிலை செஞ்சது டான் பிரசாதும் அமித் வீரசிங்கையும். கிட்டத்தட்ட நான்கு பள்ளி வாயல்கள், அப்பாவித்தனமா ஒரு உயிர் போச்சு, நூத்தி நாலு வீடுகள் உடைக்கப்பட்டது, நூத்தி இருபத்தி இரண்டு கடைகள் எரிக்கப்பட்டது, தரமட்டமாக்கப்பட்டது, பதினாறு வாகனங்கள் தீக்கிரையானது, வதக்கொத்து, வத டாக்டர், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சு பல்வேறு இனக்கலவரங்கள் செஞ்சவங்க, தேசப்பற்றுள்ளவங்க, நாட்டுக்காக வாழ்ந்தவங்க இவங்க சொல்றதுல யதார்த்தம் தான் என்ன? புரியாம சொல்றாங்களா? கடந்த காலங்கள்ல குடு வந்தாச்சு, பாரியால வியாபாரம் நடக்குது, நாட்டினுடைய எதிர்காலம் பாழா போச்சு, இளைஞர்களோட வாழ்க்கை பாழா போச்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு இடங்கள் ஆர்ப்பாட்டங்களை செஞ்சார் இல்லையா? அதனும் நாட்டுப்பற்றிலேயோ இளைஞர்களுடைய விவகாரம் குறித்த அக்கறையிலோ பேசல. கொடுத்த பணத்துக்கு மாரடிச்சது. அது யார் பணம் கொடுத்தாங்கன்னா, இவரு எலெக்ஷனுக்கு முன்னால் எங்க போயிருந்தாரு தெரியுமா? துபாயில் இருந்ததாக நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க செய்திகள்ல. அங்கேயே போனார், உழைக்கிறதுக்கு போகல, சுகமாக வாழ்றதுக்கு போயிருக்காரு. அங்கேயே போய் தங்கினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சமிலையோட பெலஸ்ல தான் தங்கினாரு. சமில யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபிக்கடை நாடகத்துல வர அப்புடைய மகன், மிகப்பெரிய தாதா, மிகப்பெரிய ஒரு பாத்தாள குழுக்களோட சம்பந்தம் உள்ளவர், பாரியாரோட குடு பிசினஸ் செய்யறவர். அவங்களோட கொந்தரத்துக்கு இங்க வேலை செஞ்சாரு. நாட்டு பற்றெல்லாம் கிடையாது. அந்தந்த சீசனுக்கு யார் காசு கொடுக்காங்களோ அன்னைக்கு எதை பேசினா சல்லி கிடைக்குமோ அதை பேசுவாரு. இனவாதத்தை கையில் எடுப்பாரு, மதவாதத்தை கையில் எடுப்பாரு, ஏ ஏதோ ஒரு அரசியல்வாதியை திட்டுவாரு. இதெல்லாம் அவருடைய கொந்தரத்து பணியை தவிர நாட்டுப்பற்று எதுவும் கிடையாது. இவரை போய் தேச பக்தி உள்ளவன், நாட்டு பற்றுள்ளவன் என்று இவங்க சொல்றதுல மர்மம் என்ன, எதற்காக சொல்றாங்கன்ற கேள்விதான் நமக்குள்ள இப்ப எழுந்திருக்குது. இவருடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இந்த படுகொலை நடக்கிறதுனுடைய ஆரம்ப துவக்கமே, ஆரம்ப புள்ளியே குடு பிசினஸ்ல ஏற்பட்ட பணத்தகராறு அப்படின்னு பாத்துங்களேன். வீட்டை திரு வீட்டை திருத்துறதுக்கு முடியாம போச்சு, நாட்டை திருத்த வந்திருக்கிறாரு. அப் சிறுபான்மையை காட்டவே காட்டாத அவருக்கு எங்காவது நினைவேந்தல் ஒரு விஷயம் நடக்கட்டுமே, tamil மக்கள் வர்றாங்களோ இல்லையோ dan prasad வருவாரு. இவ்வளவு தூரம் tamil மக்களை கண்கொண்டு கூட காட்ட முடியாத ஒரு நிலையில தான் டான் பிரசாத்துடைய வாழ்க்கை இருந்ததை பார்க்க முடியுது. எனவே ஒரு மனிதன் வாழும்போது எப்படி வாழ்வானோ அப்படியே அவன் இறப்பான். எனவே எமது வாழ்க்கைக்கு இது மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கட்டும் என்று கூறி டான் பிரசாதுடைய வாழ்க்கை எமக்கு கற்றுத்தருகின்ற பாடங்கள் இதுதான். எனவே அனாவசியமாக ஞானசார போன்றவர்கள் அச்சப்பட தேவையும் இல்லை, Amith weerasigha போன்றவர்கள் முதல கண்ணீர் வடிக்க தேவையும் இல்லை. உங்களால் ஏற்பட்ட வடுக்களும் காயங்களும் அதை கடந்து வந்த பாதையில் முஸ்லிம் சமூகம் உங்களை விமர்சிக்கல, உங்கள் மீது பணி போடல. சட்டத்தின் அடிப்படையில் என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செஞ்சாங்க. யாரோ dan prasad இறந்ததுக்காக உங்களெல்லாம் பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமும் முஸ்லிம்களும் விரும்பியதில்லை என்பதை ஆணித்தரமாக meezantv கூறிக்கொள்வதோடு, இந்த படுகொலையை வைத்து முஸ்லிம்களை சீண்டுவதும் முஸ்லிம்கள் மீது கல்லறிவதும் சேறு பூச நினைப்பதும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். எனவே அரசோடு இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து அரசுக்கு தகவல் சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த ஒரு படுகொலையை வைத்து முஸ்லிம்கள் மீது சீறுவதும் சீண்டுவதும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அதற்கு நீங்கள் தான் வழிவகுக்க வேண்டும் என்று கூறி மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.